வணக்கம். ஜாதகம்னா என்ன சார்?
கிரகங்கள் ஒன்றை ஒன்று சுற்றி கொண்டு வருகிறது, பூமியை சுற்றி வருகிறது. அதனால் பருவகாலங்கள்லாம் ஏற்படுகின்றன. மழைக்காலங்கள், குளிர்காலங்கள், வெயில் காலங்கள் என பருவகாலங்கள் ஏற்படுகின்றன. இதே போன்று அந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் உயிருள்ள பொருள், உயிரில்லாத பொருட்கள் அத்தனையிலுமே அதனுடைய தன்னுடைய இயக்கத்தை, தாக்கத்தை காட்டுகின்றன. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதாரணமாக பௌர்ணமி அமாவாசையொட்டி கடல் அலைகள் மேலே எழும்புகின்றன. அப்போ சந்திரனுடைய கதிர்வீச்சால் இந்த அலைகள் மேலே எழும்புகின்றன. இது ஒரு உயிரில்லாத ஜலம், நீரை பற்றிய ஒரு அமைப்பு, அதை ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுகிறது. இதே போன்று ஜீவராசிகள் மனிதர்களையும் இவை பாதிக்கின்றன. எப்படி என்று கேட்டால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் பௌர்ணமி அமாவாசை நாள்களிலே அவர்களுக்கு அதிகமாகுவதும், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் மிக மோசமாக பாதிக்கப்படுவதும் இதனால் ஏற்படுவதை நம்ம கண்கூடாக காணலாம். ஆக கிரகங்கள் தன்னுடைய கதிர்வீச்சால் சுற்றி வரும் பொழுது ஏற்படும் மாறுதல்களால் மனித வாழ்க்கை பாதிக்கப்படுகின்றன, மனிதர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை வைத்து கணக்கிடப்பட்ட ஒரு கணிதம்தான் சோதர சாஸ்திரமாகும். அதுதான் அஸ்ட்ராலஜின்னு சொல்லுவாங்க.
ஜோதிடத்துல பிரசன்ன ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை நீங்க மெயினா எடுத்து அதுக்கு உயிரோட்டமே கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டோம்.
இப்போ ஒரு ஆளுமா இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்தா அதனுடைய தேதி, மாதம், வருடம், எந்த நேரத்தில் பிறந்தார்கள், அந்த டயத்தை பிஎம்ஆ ஏஎம்ஆ என்பதை குறிப்பிட வேண்டும். எந்த ஊரில் பிறந்தார்கள் என்பது முக்கியமாக குறிப்பிடப்பட வேண்டும். காரணம் எப்படி கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம நாட்டினுடைய டயத்துக்கும் அமெரிக்காவோட டயத்துக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அப்போ கிட்டத்தட்ட 11 மணி நேரம் வித்தியாசங்கள்லாம் இருக்குது. இப்படி வரும்பொழுது அந்த அந்த அது அட்சரேகை தீர்க்க ரேகை, லேட்டிடியூட் லாங்கிடியூடை வைத்து பிரித்து ஜாதகத்தை கணிக்க வேண்டும். இப்படி ஜாதகம் கணிப்பது HOROSCOPE என்று சொல்வார்கள். எப்படி எப்படின்னாட்டா ஸ்டெதஸ்கோப், மைக்ராஸ்கோப் என்று, ஸ்கோப் என்றால் அறிவியல் என்று அர்த்தம். அந்த மாதிரி ஸ்கோப் என்று இது HOROSCOPE என்று சொல்வார்கள். மனிதனுடைய வாழ்க்கையை படம் பிடித்து காட்டுவதுதான் HOROSCOPE ஆகும். இந்த முறையில எப்படின்னா இதுக்கு ஜாதகம் கணிக்கிறது என்று சொல்வார்கள். இதே எப்படின்னா சில பேருக்கு எப்படின்னா பிறந்த தேதி இருக்காது. அப்படி குறிக்கப்படாமல் இருக்கும் பொழுது அவர் பிரசன்னமாகிற நேரம், பிரசன்ன ஜோதிடம்னா அவர் நம்மளை சந்திக்க வந்த நேரம், அந்த நேரத்தை வைத்து கணிதம் எழுது ஜாதகத்தை கணித்து, அந்த நேரத்தை ஜாதகத்தை கணித்து அதில் ஏற்படும் பலன்களை சொல்வதுதான் பிரசன்ன ஜோதிடமாகும். உதாரணம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் பிறந்தது கோவில்பட்டி அப்படின்னு வைத்துக்கொண்டு அவர் பிறப்பு என்று எடுத்துக்கொண்டால், அவருடைய இறப்பு சென்னை என்று எடுத்துக்கொண்டால், இடையில் திருச்சியில் ஒரு ஆளை மீட் பண்றோம் என்றால் இவரை திருச்சியில் மீட் பண்ணதால கோவில்பட்டியில் பிறந்திருப்பார், சென்னையில் முடிவாருங்கிறத கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி கண்டுபிடிப்பது தான் பிரசன்ன ஜோதிடம் என்று சொல்வார்கள்.